வணக்கம், இது உங்கள் Aha wow MM TV.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
புஷ்பனா ஃப்ளவர் நினைச்சியா? புஷ்பனா ஃபயர், வைல்ட் ஃபயர். புஷ்பனா பேர் நினைச்சியா? புஷ்பனா பேர் இல்ல, பிராண்டு.
புஷ்பாங்கிறது பேர் இல்ல, புஷ்பான்னா brand.
Hello friends, welcome to our channel Aha wow MM TV. இந்த வாரம் வெளிவந்துள்ள திரைப்படம் புஷ்பா 2 பயங்கர எதிர்பார்ப்புடன் வெளிவந்திருக்கு. ஆல்ரெடி புஷ்பா வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றதுனால இந்த திரைப்படம் பலத்த எதிர்பார்ப்புடன் வெளிவந்துள்ளது. இந்த திரைப்படத்துல அல்லு அர்ஜுன் ஹீரோவா நடிச்சிருக்காரு. கூடவே ராஷ்மிகா மந்தனா ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இசை தேவிஸ்ரீ பிரசாத் அமைத்துள்ளார். டைரக்ட் சுகுமார் டைரக்ட் செய்துள்ளார். கூடவே ஆடுகளம் நரேன், ஸ்ரீலீலா.
யாரு அவன்? பணத்து மேல மதிப்பில்ல, பவரை கண்ட பயம் இல்ல.
பார்ட்டி இருக்கு புஷ்பா.
மற்றும் பலர் நடித்துள்ளனர். நண்பர்களே, இந்த படம் கதை என்னன்னு சுருக்கமா பாத்திரலாம். இந்த படத்தோட ஹீரோ கடத்தல் மன்னனா இருக்காரு. சந்தன மரம் கடத்துறாரு. இந்த படத்துல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிக விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது மனைவி வந்து கணவன்கிட்ட ஒண்ணு கேக்குறாங்க. என்ன அப்படின்னா, அவரு சிஎம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அந்த சிஎம் கூட போட்டோ எடுத்து தரும்படி கேக்குறாங்க. சோ அதனால இவரு சிஎம் கூட போட்டோ எடுக்கிறாரு. ஆனா சிஎம் அதை நினைக்கிறாரு, தவிர்க்கிறாரு. அப்படிப்பட்ட சூழல்ல மனைவிக்காக சிஎம் கூட போட்டோ எப்படி எடுக்கிறாரு, அத சுவாரஸ்யமா கதையை வச்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அதுதான் ஒன்லைன் ஸ்டோரி.
ஸ்ரீவள்ளி என் பொண்டாட்டி.
பொண்டாட்டி பேச்ச புருஷன் கேட்டா என்ன ஆகும்னு இந்த உலகம்
படத்துல முதல்ல பாத்தீங்கன்னா பெரிய ஸ்டண்ட் நடக்குது. ஜப்பான்ல இவர் என்ன செய்றாரு, ஃபைட் பண்றாரு. சும்மா பறந்து பறந்து ஆள் அடிக்கிறாரு. ஸ்பைடர்மேன் மாதிரி ஃபைட் பண்றாரு. நமக்கே வந்து அது என்னது ஆச்சரியமா இருக்கு. அதை ஓரளவு நம்ப முடியும் இருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செம்மரங்கள் கடத்துறாங்க, காட்டுல என்ன செய்றாங்க, மரங்களை வெட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஃபகத் பாசில் அவரு மரம் வெட்டியா உள்ள நுழையிறாரு. உள்ள நுழைஞ்சி அப்படியே ஆள் பிரம்மாண்டமா தெரிக்கிறாரு. போலீஸா அதிகாரியா வர்றாரு, பிரம்மாண்டமா தெரிக்கிறாரு ஃபகத் பாசில். நம்ம அல்லு அர்ஜுன் முழு படத்தையுமே என்ன செய்றாரு, 90% அவர் என்ன செஞ்சுறாரு, அசால்ட்டா அவர்தான் என்னது நிக்கிறாரு. அல்லு அர்ஜுன் அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபகத் பாசில் ஒரு 80% அளவுக்கு அல்லு அர்ஜுன் அளவுக்கு நிச்சிருக்காரு, ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது மேனா. மூணாவது ஓரளவு நடிச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ராஷ்மிகா மந்தனா. அப்படியே அல்லு அர்ஜுனுக்கு மனைவியாகவே வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். நீங்க அந்த சினிமா பாருங்க, உங்களுக்கு என்னது புரியும். ராஷ்மிகா மந்தனா இளைஞர்கள் மனதில் கொள்ளையடிக்கிறாங்க, அவர்களோட பார்வையால கவர்றாங்க. பட் மக்கள் மனதில நிக்க ஈடுபட்டுறாங்க. என்னங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்ப்போம்.
ஃபயர் தானே?
Wild fire.
சினிமால பாருங்க, 3 பாட்டு செம்மையா கொடுத்துருக்காங்க. சும்மா ஆட்டம் போட வைக்கிற மாதிரி பாட்டு கொடுத்துருக்காங்க. ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் ஒரு பாட்டு வருது. சூடான கஞ்சி மாதிரி அப்படின்னு ஒரு பாட்டு வருது. இஸ்கு இஸ்கா அப்படின்ட்டு ஸ்ரீலீலா கூட ஒரு பாட்டு வருது. இந்த 3 பாட்டுமே கலர்ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அண்ட் மியூசிக் பிரம்மாண்டமா கொடுத்துருக்காங்க. அண்ட் டான்ஸ் மிக சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த 3 பாட்டுமே நீங்க செமையா தியேட்டர்ல ஆட்டம் போடுவீங்க, இதுக்கு நான் கேரண்டி. டிஎஸ்பி மியூசிக் தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு என்னோட ஹேண்ட்ஸ் ஆஃப்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ் வந்து.
நண்பர்களே, இந்த படம் பாருங்க, ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் விறுவிறுப்பா கொண்டு போயிருக்காங்க, நம்மள போர் அடிக்காம கொண்டு போயிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு தெலுங்கு படம் பார்க்கக்கூடிய ஃபீலிங்கே இல்லாத அளவுக்கு எழுதியிருக்காங்க, வசனம் எழுதியிருக்காங்க அப்படின்னே சொல்லணும். ஒரு கட்டத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த அல்லு அர்ஜுன் வந்து ஒரு சம்பவம் பண்ணுவாரு. போலீஸ் அதிகாரிகளுக்கு அவர்கள் வாங்கக்கூடிய வாழ்நாள் சம்பளத்தையே முழுவதுமா கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனே காலி பண்ற அளவுக்கு ஒரு சம்பவம் பண்றாரு. இன்னொரு சீன்ல பாருங்க, சிஎம் இவர் சந்திக்க போறாரு. சிஎம் கூட போட்டோ எடுக்கணும். பட் ஆனா அந்த சிஎம் என்ன செஞ்சுறாரு, போட்டோ எடுக்க மறுத்துடுறாரு. அவருக்கு அந்த இடத்துல பெரிய அவமானமாயிருது. அப்ப நீ சிஎம்மா இருந்ததுன்னா நான் போட்டோ எடுக்க முடியாது, நான் சிஎம்மாவே மாத்துறேன் அப்படின்ட்டு சிஎம்ஏ மாத்துறாரு. அப்புறம் பாருங்க, இடைவேளைக்கு அப்புறம் அண்ணன் மகளுக்கு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைய வந்து அவரு அந்த வில்லன் கூட மோதுறாரு. அந்த மோதக்கூடிய காட்சியில பாருங்க, கையை கட்டி போட்டுறாங்க, காலையை கட்டி போட்டுறாங்க. ஆனா மனுஷன் பாஞ்சு கொதவனை கடிச்சு அப்படியே துவம்சம் பண்றாரு வில்லன்களை. இந்த மாதிரி நிறைய இடத்துல என்ன செய்யறாங்க, அல்லு அர்ஜுன் நினைச்சாங்க, ஸ்கோர் பண்றாங்க. அண்ட் மியூசிக், தேவிஸ்ரீ பிரசாத் வந்து மியூசிக் பிரம்மாண்டமா போட்டிருக்காரு. மியூசிக் இல்லைன்னா இந்த படம் பாதி கூட வெற்றி பெறாதுன்னு வச்சுடுங்களேன், அந்த அளவுக்கு மியூசிக் போட்டிருக்காங்க. இதுல பாருங்க, இடைவேளை வர மிக விறுவிறுப்பா படம் என்னது போகுது. இடைவேளை அப்புறமும் மிகுந்த விறுவிறுப்பா போகுது. உங்களை வந்து அப்படியே என்கேஜாவே வச்சிருக்காங்க. ஏன்னா பாசிட்டிவாவே சொல்லிட்டு இருக்காரு அப்படி பாக்குறீங்க. இந்த படத்தோட எனக்கு பிடிக்காததும் இருக்கு, என்னன்னு சொல்லிடுறேன். இந்த படத்துல பாருங்க, அல்லு அர்ஜுன் ஃபர்ஸ்ட் ஃபைட்டா இருக்கட்டும், கடைசி ஃபைட்டா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் ஃபைட்ல மனுஷன் பாஞ்சு பாஞ்சு வச்சுறாரு, ஃபைட் பண்றாரு. அது கொஞ்சம் நம்புற அளவுக்கு இல்ல, சரிங்களா? அதே மாதிரி கடைசி ஃபைட்ல கழுத்தை கொதலை கடிச்சுதான் என்ன செய்யறாரு, ரத்தத்தை எடுத்துடுறாரு.
அதுவும் நம்புற மாதிரி இல்ல. கூடவே அண்ணன் பொண்ணு நிக்குது, பின்னாடி இருக்கக்கூடிய கை கட்டை என்ன செய்யலாம், அவுக்கலாம் அந்த பொண்ணு. ஆனா அது சும்மா வேடிக்கை மட்டும் பார்க்குது. இன்னொன்னு, இவரு கூட ஒரு 10-15 அதிகாரிகள் எப்போதுமே இருக்கிறாங்க. ஆனா மனுஷன் இவரு மட்டும்தான் எல்லா ஃபைட்டையும் இவரு மட்டும்தான் என்ன செய்யறாரு, செய்யறாரு. கூட இருக்க யாரும் இது பண்ற மாதிரி தெரியல. அப்புறம் பாத்தீங்கன்னா இவரு எங்க இருந்தா பணம் வருதுன்னு தெரியல, கோடி கோடி சும்மா அள்ளி விடுறாரு. அப்போ இதுல நம்புற மாதிரி இல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ஒரு சொல்றது என்னன்னா, பொண்டாட்டி உடம்புல வயிற்றுல பிள்ளை உண்டாயிடுறா. அப்படிப்பட்ட நிலையில மனைவிய தூக்கிக்கிட்டு எதுல டாய்லெட் கூட்டி கொண்டு வைக்கிறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப டூ மச்சா இருக்கு நமக்கு. அப்புறம் பாருங்க, ஒரு அல்லு அர்ஜுன் வந்து அந்த இடைவேளைக்கு அப்புறமாட்டு இடைவேளை வரைக்குமே ஒரு எந்த ஒரு எனக்கு பெரிய தவறாகவும் தெரியல. லாஜிக் மிஸ்டேக் இருந்தா கூட அது கொஞ்சம் ஓரளவுக்கு ஏத்துக்கிற மாதிரிதான் இருந்தது. ஏன்னா லாஜிக் மிஸ்டேக் இல்லாம எந்த சினிமாவும் வர்றதில்லை. ஆனா இடைவேளைக்கு அப்புறம் பாருங்க, கம்ப்ளீட்டா சினிமாவே இது சேஞ்ச் ஆயிருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சீரியல் மாதிரி கதை நகர ஆரம்பிக்குது. அண்ணன் வர்றாரு, அண்ணன் மகள் வர்றாங்க, இவரோட மனைவி வந்து வயிற்றுல குழந்தை உண்டாகிறாங்க. அவரு உடனே போயிட்டு காளியம்மன் கோயில்ல போயிட்டு வேஷம் கட்டி ஆட ஆரம்பிக்கிறாரு. டாம் தீம் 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 இப்படின்னு நம்ம லாகவாராதன் ஸ்டைல்ல டான்ஸ் பண்றாரு. அதெல்லாம் கொஞ்சம் நம்புற மாதிரி இல்ல, சரிங்களா? அண்ட் பாருங்க, இந்த அல்லு அர்ஜுன் வந்து நிறைய அவர் பேசக்கூடிய டயலாக் எல்லாம் கொஞ்சம் எல்லா இடத்துலயுமே வந்து ஒரே மாதிரியே டயலாக் இல்லது பேசுற மாதிரி இருக்கு. எனக்கு அந்த அவரு காளி வேஷம் போட்டுக்கிட்டு ஆடும் போது மட்டும்தான் எனக்கு என்னது கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரிஞ்சது. மற்ற இடம் எல்லாமே கொஞ்சம் ஒரே மாதிரியே எனக்கு தெரிஞ்சது. அது எனக்கு ஏதோ கொஞ்சம் என்னது என்னோட கருத்து, அது கொஞ்சம் மிஸ்டேக்கா படுது. சோ இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச தவறுகளை உங்கள்கிட்ட சுட்டிக்காட்டி இருக்கேன். மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த படம் ஒரு சூப்பர் என்டர்டைன்மெண்ட் மூவின்னு சொல்லலாம். நீங்க ஒரு தடவை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். உங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் பார்க்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா கிளாமரை கொஞ்சம் வல்கட்டாயமா செஞ்சிருக்காங்க, கிளாமரை படத்துல உள்ள பூத்திருக்காங்கன்னு சொல்ல முடியும். பட் ஆனா ஒன் டைம் பார்க்கக்கூடிய மூவி தான். உங்ககிட்ட காசு நிறைய இருந்தா போய் பாருங்க, மனசுல தெம்பு இருந்தா பாருங்க. ஏன்னா படம் 3 மணி நேரத்துக்கு அதிகமா போகுது. நண்பர்களே, இந்த திரை விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
சூடான தீ கங்கு மாதிரி இருப்பானே சாமி.